அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தோட செவ்வாய்க்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை அடுத்து வரக்கூடிய எட்டாவது நாள், அதே போல பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய எட்டாவது நாளை நம்ம அஷ்டமி அப்படின்னு நம்ம அழைப்போம். வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமியில யார் ஒருத்தவங்க தொடர்ந்து காலபைரவரை வழிபாடு செய்து வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலகி அவங்க வாழ்க்கையில தேவையான அனைத்து செல்வ வளங்களும் ஒவ்வொன்றாக கூடிக்கொண்டே வரும். இதில் நீங்க துளி அளவும் ஐயப்பாடு கொள்ள தேவையில்லை. ஏதாவது ஒரு வழிபாடு நீங்க ஒரு அஷ்டமியில செய்ய தொடங்குறீங்கன்னா குறைந்தது எட்டு அஷ்டமிகளில் அந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வழிபாட்டை செய்தால் அதுல கிடைக்கிற பலனை விட ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டை எட்டு வளர்பிறை அஷ்டமிகளோ அல்லது எட்டு தேய்பிறை அஷ்டமிகளோ நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக அந்த எட்டு வார அந்த எட்டு வளர்பிறை அஷ்டமிகள் முடிவதற்குள்ளவே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். காலத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் காலபைரவர். சிவபெருமானின் அறுபத்தி நாலு அம்சங்களுள் ஒரு அம்சமாக விளங்கக்கூடியவர் தான் காலபைரவர். சிவன் கோவில்கள்ல முதல் மரியாதை பிள்ளையாருக்கு அப்படின்னா கடைசி மரியாதை காலபைரவருக்கு. அந்த சிவன் கோவிலிலேயே பூட்டிட்டு அந்த சாவிய காலபைரவர் காலடியில தான் வச்சுட்டு போவாங்களாம். இந்த உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய ஒரு அதிபர் அப்படின்னா அது வந்து காலபைரவர் தான். அனைத்து திக்குகளுக்கும் தலைவனாக விளங்குபவர். இவர் வந்து ஆடைகள் எதுவும் இல்லாமல் பன்னிரண்டு கைகளுடன் நாகத்தை பூணுலாக அணிந்தவர். சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாக காட்சி தருபவர் தான் காலபைரவர். இவர் வந்து சனி பகவானால் நமக்கு உண்டாகக்கூடிய அனைத்து கெடு பலன்களையும் தீர்க்க பெருமளவில் உதவுகிறார். அதே போல யமபயத்தை போக்குகிறார். நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய அனைவருடைய சதி வேலைகளையும் இவர் வந்து முறியடிப்பார். அதே போல பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அவர் வந்து அதிபதியாக இருக்கிறார். அனைத்தும் அவருள் அடக்கம் என்பதால் நம்ம இந்த வளர்பிறை அஷ்டமியில அவரை தாராளமாக வணங்கலாம். இந்த பதிவில் நான் உங்ககிட்ட சொல்லக்கூடியது மிக மிக ஒரு பழமையான ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்க இந்த வளர்பிறை அஷ்டமியில வரக்கூடிய சுக்கிரஹோரையில மகாலட்சுமி தாயார் வழிபாடு, சுக்கிரன் வழிபாடு இதெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா சில பேருக்கு தான் சுக்கிரன் வந்து ஜாதகத்துல நல்ல நிலையில இருப்பாரு, உச்சத்துல இருப்பாரு. சில பேருக்கு அவர் வந்து ரொம்ப வீக்கா இருப்பாரு. ஸோ சுக்கிரன் ஒருத்தர் ஜாதகத்துல டாப்பா இருந்தா அவருக்கு என்னென்னலாம் கிடைக்கும்? அனைத்து சுகபோகங்களும் அவருக்கு கிடைக்கும். பெரிய மாளிகை மாதிரி வீடு, படகு மாதிரி கப்பல், வேலை செய்ய ஆட்கள், அதாவது சொடக்கு போட்டால் வந்து ஆளுங்க வந்து ரெடியில் ரெடியாக நிற்பாங்க, என்ன என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக. அறுசுவை உணவுகள், நித்தம் நித்தம் புத்தாடைகள், ஆபரணங்கள், அதை மாதிரி தங்களை தாங்களே ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிப்பாங்க. வாசனை திரவியங்கள்லாம் பூசிக்கொள்வாங்க. எப்பொழுதும் நறுமணத்துடன் இருப்பார்கள். கலைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவரால கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய காதல் வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை இனிக்கும் அவர்களுக்கு. இப்போ வந்து வளர்பிறை அஷ்டமின்னு நீங்கள் பேச ஆரம்பிச்சுட்டு எதுக்குங்க சுக்கிரன் பற்றியும் மகாலட்சுமி தாயார் பற்றியும் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எங்கே ஆரம்பித்து எங்கே போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். காரணமாக தான் இதெல்லாம் பேசுகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியிலும் குறிப்பாக சுக்கிரஹோரையில் அஷ்டலக்ஷ்மிகளும் தங்களுடைய சக்தியை உருவேற்றிக் கொள்வதற்காக காலபைரவரை வந்து வணங்குவார்களாம். அந்த சுக்கிரஹோரையில் நாம காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது அந்த அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த வளர்பிறை அஷ்டமியில சரியாக சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம இந்த வழிபாடை செய்யணும். இன்னைக்கு சுக்கிரஹோரை, அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, சுக்கிரஹோரை காலையில் எட்டு டு ஒன்பது முடிஞ்சிடுச்சு. இன்று மதியம் மூன்று டு நாலு மணி, three P M to four P M சுக்கிரஹோரை இருக்குது. அதை விட்டால் இரவு ten P M to eleven P M, பத்து டு பதினொன்று அந்த ஒரு மணி நேரம் சுக்கிரஹோரை இருக்குது. அதனால் அந்த சுக்கிரஹோரையை பயன்படுத்தி இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக வறுமை அப்படிங்கிறது நீங்கும், சுகபோக வாழ்க்கைக்கு நீங்கள் சொந்தக்காரர் ஆகலாம். அதற்கு மிக முக்கியமான ஒரு பொருள் தேவை. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு குச்சி. இதை வந்து நம்ம ஒரு செடியிலேருந்து தான் எடுக்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் இந்த செடி இருக்கும். ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு செடி. அது என்ன செடின்னு நான் நீங்கள் தான் கண்டுபிடிக்க போறீங்க. இப்போ இந்த குச்சி என்ன செடியோட குச்சின்னு நீங்கள் தான் சொல்ல போறீங்க. இந்த செடி வந்து மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கக்கூடியது. எல்லாருமே நிறைய பெண்கள் இந்த இலைகளை வந்து அரைச்சி கைகளில் வச்சுப்பாங்க. அப்படி வச்சுக்கும் போது எந்தவித துர்சக்திகளும் அவர்களை அண்டாது. குறிப்பாக திருமணத்தின் போது இதற்காக ஒரு ஃபங்க்ஷனே நடத்துவாங்க, ஹால்தி ஃபங்க்ஷன் அப்படின்னு நடத்துவாங்க. இது நம்ம கைகளில் வச்சிருக்கும் போது யமன் கூட நம்மளை வந்து நெருங்கிறதுக்கு பயப்படுவார் அப்படின்னும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. இந்த குச்சி, இதில் வந்து ஒரு சின்ன குச்சி மட்டும் எடுத்துக்கோங்க. எந்த செடி கொடியிலேருந்து நம்ம குச்சோ அல்லது இலையோ பூவோ பறிக்கணும்னாலும் நம்ம பகல் நேரத்தில் தான் பறிக்கணும், இரவு நேரத்தில் பறி பறிக்கக்கூடாது. அதனால் இன்று ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளார இந்த குச்சை வந்து நீங்கள் எடுத்துருங்க. நம்ம செய்ய போகிற டைம் வந்து ten P M to eleven P M, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தான் செய்ய போகிறோம். இதை வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். இன்றைக்கி நான் தெரியாமல் அசைவம் சாப்பிட்டேன், தீட்டு காலங்களில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இதை செய்யாதீங்க. உங்களுடைய பூஜை அறையில் அந்த நேரத்தில் முகம் கை கால்லாம் அலம்பிட்டு நீங்கள் போயிட்டு இந்த குச்சியை வந்து எடுத்து நீங்கள் முன்னாடியே வச்சுடுங்க. இது கூட ஜஸ்ட்டு நீங்கள் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வச்சா கூட போதும். இந்த ஒரு ரூபாய் ஒரு லட்சமாக மாறக்கூடிய வாய்ப்பை இந்த குச்சி வந்து உருவாக்கும். இது என்ன குச்சின்னு எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கமெண்ட் செக்ஷனில் இது என்ன குச்சி அப்படிங்கிறத எழுதுங்க. வாஸ்து தோஷத்தை நீக்கும். இதற்கு வந்து வா சில செடிகளுக்கெல்லாம் இது இந்த இடத்துல இருக்கணும் அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த செடிக்கு எப் எந்த ஒரு இடமும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். முன்பகுதியில், வீட்டோட முன்பகுதியில் வைக்கும்பொழுது எந்த விதமான கண் திருஷ்டி, மற்றவர்களோட வயித்தெரிச்சல், பொறாமை இது எதுவுமே நம்மளை ஒன்றுமே செய்யாது. அத்தகைய சக்தி வாய்ந்த குச்சி தான் இது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இது என்ன குச்சி அப்படின்ட்டு. தெரியாதவர்களுக்கு சொல்கிறேன், இது வந்து மருதாணி செடியோட குச்சி தான். இந்த மருதாணி செடியிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு குச்சியை எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு பத்து டு பதினொன்று இது வந்து அங்கேயே இருக்கட்டும். இரவு முழுவதும் இது அப்படியே உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இதை எடுத்து உங்களுடைய பணப்பெட்டியிலையோ நகைப்பெட்டியிலையோ வையுங்க. அபரிமிதமான செல்வ செழிப்பு அப்படிங்கிறது உருவாகும். பணமாக சேரும் அல்லது நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். எப்படியாவது உங்களுடைய வாழ்க்கை இப்போ இருக்கிற நிலையிலிருந்து ஒரு ரெண்டு படி மூணு படியாவது முன்னேற்றம் அடைந்து மேலே செல்லும். ஸோ இந்த குச்சி உங்கள் வீட்டில் இருந்தால் அதுலேருந்தே பயன்படுத்திக்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்குது, தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்குதுன்னா அவங்கக்கிட்ட தெரிவிச்சுட்டு பர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் ஒரே ஒரு குச்சை வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக இவ்வளோ இருந்தால் கூட போதும். திக்காக இருக்கணும், நீட்டாக இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. கையளவு இருந்ததுன்னா போதும். ஸோ இன்றைக்கி காலபைரவரை வழிபட்டு, மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு, அதாவது அஷ்டலக்ஷ்மிகளும் வழிபட்டு, சுக்கிர பகவானையும் வழிபட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த குச்சியை நீங்கள் அடுத்த மாதம் வளர்பிறை அஷ்டமி வரக்கூடிய சுக்கிரஹோரையில் இதை மாற்றிட்டு வேற ஒரு புது குச்சி வைக்கிறதுனா வைக்கலாம். அல்லது இதுவே கூட ஆறு மாதம் வரைக்கும் இருக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.